கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் நீதியுள்ள கிளை என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்கிற பொழுது, இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள கிளையை எழும்ப பண்ணுவேன். அது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக தாவீதின் சந்ததியில் ஒரு கிளையை எழும்ப பண்ணுவேன் என்று உரைத்த தீர்க்க தரிசனம் மிக அதிசயமாக நிறைவேறினது. தாவீதின் ஊராகிய பெத்லெகேமில் அந்த நீதியுள்ள கிளையாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். மேலும் எரேமியா தீர்க்கதரிசியை தவிர ஏசாயா மற்றும் சகரியா தீர்க்கதரிசிகளும் வெவ்வேறு காலங்களில் இந்த ஒரே கிளையை பற்றி தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே, ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேரிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் என்பதாகவும், சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, இதோ கிளை எண்ணப்பட்டவராகிய என் தாசனை நான் வர பண்ணுவேன் என்பதாகவும், இந்த மூன்று தீர்க்கதரிசிகளும் வெவ்வேறு காலங்களில் வாழ்ந்தாலும் பரிசுத்த ஆவியானவரின் ஏவுதலின்படி ஒரே மேசியாவை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். பிரியமானவர்களே, கிளை என்றால் என்ன? சாதாரணமாக கிளை என்று சொல்லுகிற பொழுது மரத்திலிருந்தோ அல்லது பெரிய கொம்பிலிருந்தோ துளிர்க்கும் அந்த பகுதியைத்தான் கிளை என்போம். இங்கே வெட்டப்பட்ட மரத்தின், அதாவது அடி மரத்திலிருந்து புதிதாக முளைத்து எழும்பும் துளிரை குறிக்கிறது. தாவீதின் ராஜவம்சம் பாபிலோன் சிறையிருப்பின் காலத்தில் வெட்டப்பட்ட மரம் போல் காணப்பட்டது. அதாவது ராஜாக்கள் இல்லை, சிங்காசனம் இல்லை, மகிமை இல்லை.
எல்லாமே அழிந்து போனது போல் தோன்றினது. ஆனால் தேவன் அந்த அடிமரத்தை மறக்கவில்லை. அந்த வறண்ட உயிரற்றது போல காணப்பட்ட அடி மரத்தில் இருந்து ஒரு துளிர் எழும்பி செழிக்கும் என்று வாக்கு பண்ணினார். எரேமியாவின் காலத்தில் யூதாவின் ராஜாக்கள் அநீதியாய் ஆட்சி செய்தார்கள். சிதேக்கியா ராஜா உட்பட்ட பல ராஜாக்கள் கர்த்தருடைய பார்வையில் பொல்லாப்பானதை செய்தார்கள். ஜனங்களை நீதியாய் நடத்தவில்லை, ஏழைகளை ஒடுக்கினார்கள், விக்கிரக ஆராதனையிலே மூழ்கி போனார்கள். இந்த அநீதியான ராஜாக்களுக்கு மாறாக பதிலாக இந்த அநீதியை போக்கும்படியாக தேவன் ஒரு நீதி உள்ள கிளையை எழும்ப பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணினார். இந்த கிளை வேறு யாரும் இல்லை, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம் மூன்று முதல் ஐந்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த நீதி உள்ள கிளையை பற்றி அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும் தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும் நீதியின்படி ஏழையை நியாயம் விசாரிப்பார். அதாவது நீதி அவருக்கு அரைக்கட்டும், சத்தியம் அவருக்கு இடைக்கச்சையுமாயிருக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். நாம் நீதியை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று தேவ நீதி, மற்றொன்று சுயநீதி. அநேக ஜனங்கள் எப்படி காணப்படுகிறார்கள்? தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதவர்களாக காணப்படுகிறார்கள். ஏன் இப்படி காணப்படுகிறார்கள்? அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறார்கள். ரோமர் பத்தாவது அதிகாரம் மூன்றில் நாம் வாசிக்கிறோம். எப்படி எனில், அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுயநீதியை நிலை நிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். இன்று இந்த உலகத்தில் அநேகருடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. நாம் நம்முடைய சுய அல்லது சொந்த நீதியின்படி வாழ்ந்தால் தேவனுடைய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. ஏனென்றால் நம்முடைய சுயநீதி எல்லாம் அழுக்கான கந்தையை போல இருக்கிறது. ஏசாயா அறுபத்தி நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே, நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல இருக்கிறோம், எங்களுடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்தையை போல இருக்கிறது. மனுஷன் தேவனுக்கு முன்பாக பாவம் செய்து அநீதியோடு காணப்படுகிறான். ஆனால் இயேசு நீதியுள்ளவராக இந்த உலகத்தில் எல்லா நீதியையும் அவர் நிறைவேற்றினார். இயேசு யோவான் ஸ்நானகனிடம் ஞானஸ்நானம் எடுக்க வந்தபோது யோவான் அவருக்கு தடை செய்து, நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதாயிருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்று கேட்டார். அப்பொழுது இயேசு சொன்னார், இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாயிருக்கிறது என்று பதில் சொன்னார். இயேசு நீதியை நிறைவேற்றினது போல நாம் ஒவ்வொருவரும் தேவ நீதியை நடப்பிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இயேசு நீதி உள்ளவராய் காணப்பட்டார் என்பது மட்டுமல்ல, அவர் நம்மையும் நீதிமான்கள் ஆக்குகிறார். அதற்காகவே ஒரு நீதியுள்ள கிளையாக, இரட்சகராக இந்த உலகத்தில் தாழ்மையின் கோலத்தோடு மனுஷனாய் பிறந்தார். பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். இரண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றில் இவ்விதமாக, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார் என்று வாசிக்கிறோம். இன்னும் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், அது முழுவதையும் அந்த அதிகாரத்திலே நாம் வாசிக்கிற பொழுது, இந்த நீதியுள்ள கிளை ஒரு நாள் இந்த பூமியில் ராஜாவாக ஆட்சி செய்வார் என்று காண்கிறோம். அவர் ராஜாவாயிருந்து ஞானமாய் ராஜரிகம் பண்ணி பூமியில் நீதியையும் நியாயத்தையும் அவர் நடப்பிப்பார். அந்த மகிமையான நாளுக்காக நாம் காத்திருக்கிறோம். நாம் எப்படி தேவனுடைய நீதியோடு வாழ வேண்டும்? ரோமர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டு மற்றும் பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் ஒன்பது ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது அறிந்து கொள்ளலாம். கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறது தேவநீதி. விசுவாசத்தின் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கும் தேவநீதி. ஆகவே பிரியமானவர்களே, இன்றே நமக்காக நீதியுள்ள கிளையாக பிறந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அவரை முழு இருதயத்தோடும் தேடுங்கள். உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு பாவத்திலிருந்து விடுதலையாகிய இரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவநீதியில் எப்பொழுதும் பிழைத்திருங்கள். கர்த்தர் தாமே இறங்கி நம் அனைவரும் தாவீதின் ஊரில் பிறந்த இந்த நீதியுள்ள கிளையாகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய நீதியில் பிழைத்திருந்து நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. ஆமென்.